அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா எருமை மாட்டு பண்ணைங்க. எருமை மாட்டு பண்ணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் இருக்குது. பெங்களூரில் இவ்வளோ பெரிய எருமை மாட்டு பண்ணை இருக்குது. அதாவது நூற்றம்பது எருமை மாடுகள் இருக்குது. இந்த எருமை மாடுகளுக்கு எப்படி செட் அமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ பதிவு தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எருமை மாடு வீடியோ பதிவு இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு சேனல்லையும் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து எருமை இனங்கள் வந்து அழிஞ்சிட்ருக்கு. அந்த எருமை இனங்களை நீங்கள் காக்கணுங்கிற ஒரு முயற்சியில் தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். உங்கள் ஆதரவு என்றென்றும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலுக்கு தேவை. வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சார் வணக்கங்க சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு நம்ம பஃபலோ ஃபார்மில் வந்து ஷெட் அமைப்பு வந்து எப்படி பண்ணியிருக்கீங்க ஒரு டீட்டெயில் சொல்லிடுங்க சார். ஏன்னா ஒரு புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பத்து எருமைகளுக்கு எவ்வளோ ஷெட்டு போடணும், ஒரு ஐம்பது எருமைகளுக்கு எவ்வளோ ஷெட்டு போடணுங்கிற ஒரு டீட்டெயில் சொல்லிடுங்க sir. Okay sir.
Sir வணக்கம். நான் பண்ணிருக்கிறது பண்ணை வந்துட்டுப்பா நூறு எருமைக்கு பண்ணிருக்கிறோம் நாங்க.
ஓகே
நூறு எருமையானா முப்பது அடிக்கு நூறு அடி, முப்பது அடி ஈஸ்ட் வெஸ்ட் அகலம், நூறு அடி நீளம்.
ஓகே. முப்பது அடி முப்பது அடி அகலம், நீளம். ஓகே
மத்தியத்துல கேப் வந்து பதினாறு அடி விட்டு இருக்கிறோம்.
Okay sir.
திரும்ப அப்புறமா திரும்ப கண்டினியூ முப்பதுக்கு நூறு.
ஆ முப்பதுக்கு நூறு.
ஏன்னா இது வந்துட்டு மகாராஷ்டிரா சரத் பவார் அந்த எக்ஸ் மினிஸ்டர் இருக்காரு இல்லையா, அவங்களது வாஸ்து, அவங்க டெய்ரி ஃபாரம்.
ஆ ஆ ஓகே
அவங்க இங்க பண்ண பண்ணும்போது கோபால் நாயுடு இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க, எங்களுக்கு நல்லதாவது, உங்களுக்கு கூட நெக்ஸ்ட் நல்ல பண்ண நடக்க போகுது அந்த மாதிரியே சொன்னாரு.
ஓகே ஓகே சார்.
நாங்க அதே மாதிரி பண்ணிருக்கிறோம்.
சரிங்க.
நாலு அடிக்கு ஒரு மாடு கட்டுறோம் நாங்க.
ஓகே
அந்த மாதிரி இப்போ மொத்தத்துல நூறு எருமைக்கு இடம் இருக்கு சார் நம்ம ஷெட்ல கட்டியிருக்கிறோம் சார்.
ஓகே. சரிங்க சார். சார் நம்ம ஃபார்ம்லேயே பெஸ்ட்டு கவு பெஸ்ட்டு பஃபலோ எதுங்க சார்?
சார் நம்ம பாரம்ல பாருங்க, இது jafrabadi, குஜராத்ல இருந்து சௌராஷ்டிரால இருந்து கடுகு இருந்து வந்தோம் நாங்க.
ஓகே சார். ஓகே
அப்புறமா இது விட்டா நெக்ஸ்ட் murrah சூப்பரா கறக்குதுங்க.
ஓகே. ஆ
இன்னொன்னு நம்மளது இப்ப எத்தனையோ பேர் வந்து கேக்குறாரு, எருமாடு விற்கிறீங்கன்னு கேக்குறாரு, போன் பண்ணிட்டு கேக்குறாரு நம்மளுக்கிட்ட.
சரிங்க சார்.
நம்ம பண்ணல எப்படின்னா மாடு வித்தே விற்கணும்னு ஒண்ணும் இல்லை.
ஓ
நாங்க வியாபாரிக்கார் இல்லை, வாயின்னு வருது விற்கிறது. ஒருத்தர் வியாபாரி என்ன பண்றான்னா வாயின்னு வந்ததை ஒரு நாள் ரெண்டு நாள் வித்துடணும், அவன் வச்சுக்க மாட்டான்.
ஆ
ஆயிரம் வரதா ஆயிரம் போதும்.
ஆ ஆ
நம்மளது அப்படி இல்லை, லாபம் ஆகட்டும் நஷ்டம் ஆகட்டும் பண்ணில தான் வச்சுக்கிறோம்.
ஓகே
அப்படி கூட வந்து காய்ஷா விந்து இல்ல சார் எங்களுக்கு ரொம்ப புஷ் இருக்குது, அந்த எருமை கொடுங்கோ கேட்டா நான் கொடுப்போம், கொடுப்பேங்க.
கொடுப்பீங்க.
சார், நம்ம நம்ம பாரு பண்ண கூட வந்து ஸ்ரீ சாய் குரு மகாராஜ் இவங்க வந்து நம்மளுக்கு வீடியோ எல்லாம் பண்ணிருக்கிறாருங்க, நல்லா பண்ணிருக்கிறாரு. உங்களுக்கு கூட எதனா அது மேலே ஜாஸ்தி எதனா உங்களுக்கு வேணுமானா நீங்க அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சாய் குரு மகாராஜ் கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு இன்னும் வேற வேற எங்கெங்க டெய்ரி ஃபார்ம் இருக்குது, எங்கெங்க அனுபவத்தை நீங்க அவர்கிட்ட கேட்டு வாங்கலாம் சார்.
ஓகே சார், டவுட்டுங்க சார். அதாவது நீங்கள் பூர்வீகம் தமிழ்நாடா இல்லை கர்நாடகாவா?
இப்ப நீங்க கேட்டீங்களே, ரொம்ப சந்தோஷமா நான் சொல்றேன் பாருங்க.
ஆ Okay sir.
நம்ம கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு அந்த மாதிரி பிரிக்கல அப்பா.
Okay sir.
Nineteen fifty சிக்ஸ்க்கு மேல தனித்தனியா ஸ்டேட் ஆச்சு.
ஆ Okay sir.
எங்க அப்பா தாத்தா அவங்க யாரோ இப்ப குதிரை மேல வந்தாராங்க.
ஓ
குடியாத்தம் எங்க சொந்த ஊரு.
ஓகே.
குடியாத்தத்துல வந்து பெங்களூர்ல எங்க தாத்தா அவங்க வந்தாரு. எங்க அப்பா பிறந்தது மகடி தாலுக்கு சிக்கனஹள்ளியில. நான் பிறந்தது இப்ப அறுபத்தி நாலு வருஷம் வயசு. நான் பிறந்தது பெங்களூர்ல தான் நான் பிறந்திருக்குது இப்ப. அப்புறம் இப்ப எல்லாம் வந்துங்க அதே இப்ப என்ன பாருங்க, என் மதர் டங் வந்து தெலுங்கு, நாங்க படிச்சதெல்லாம் கன்னடா.
ஓகே சார். ஆ
எங்க மாட்டு வியாபாரம் தமிழ்நாடு தான் ஜாஸ்தி.
ஓகே.
பஸ் மாடு வாங்கின்னு வர்றது விற்கிறது. அப்புறமா நம்ம கோயம்ப நம்ம கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த சைட பழக்கம்.
ஓகே.
இந்த மாதிரி பழக்கம் ஆயிட்டு நம்ம தமிழ் பேசுறோம், மதர் டங் தெலுங்கு பேசுறோம். அப்புறமா இங்க படிச்சிருக்கிறது வந்து நம்ம கன்னடா அது பேசுறோம்.
ஓகே.
மகாராஷ்டிரால பூரா மாட்டு வியாபாரம் மாடை முப்பதாயிரம் மாடு கொடுத்துருக்குறேன் இப்போ மகாராஷ்டிராக்கு. அது இது ஹிந்தி பேசுறோம், மராட்டி பேசுறோம் நாங்க சார்.
Okay sir.
சார், நீங்கள் நம்ம ஃபார்மில் இத்தனை பஃபலோ இருக்குது சார், அதாவது நூற்றம்பது பஃபலோ இருக்குது. இந்த நூற்றம்பது பஃபலோவுக்கு செனை பிடிக்கிறதுக்கு என்ன புல் யூஸ் பண்ணுறீங்களா, அதாவது காளை யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை செனை ஊசி யூஸ் பண்ணுறீங்களா சார்?
பாருங்க, எத்தனையோ பேர் எங்களுக்கு அதே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ஓகே.
கோபால் நாயுடு சார் எங்களுக்கு சென்னை நிக்கலங்கோ, அந்த மாதிரி இது ப்ராப்ளம் பண்றாரு. நாங்க அப்பத்துல இருந்து முன்ன இருந்து நாங்க எருமாடு காளை பசுமாடு காளை ரெண்டு வச்சிருக்கிறோங்க.
ஓ
ஏன்னா அவங்க நம்ம ஏதோ சனிக்கு வரோம் ஒரு எருமை டாக்டருக்கு சொல்றோம், அவங்க நேரத்துக்கு சரியா வர்றதில்லை, மாடு சரியா நிக்காது, ரெண்டா இது பண்ணும், ரொம்ப ஒம்பு பண்ணும்.
சரிங்க. ஆ ஓகே.
அந்த நேரத்துல சரியா நிக்கலன்னா அந்த வேஸ்ட் ஆயிடும்.
ம் ஓகே
அதுதான் நம்ம கிராஸ் பண்றதுக்கு நம்ம சொந்தம் ஒண்ணு வச்சிருக்கிறோம்.
ஓகே.
நூத்தி ஐம்பது பசங்க ஆயிருக்குது இப்ப. அது ஒண்ணு எருமாடு காளிக்கு வயசு எட்டு வருஷம்.
அடே சாமி, எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷத்துள்ளேயே நூத்தி ஐம்பது பசங்களுக்கு அப்பா இருக்கிறான் அவன்.
ஓகே
அவரு என் கடவுள் மாதிரி. எங்க ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்த நானும் ஆறு வருஷம் ஆச்சு.
சரி. ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து ஆறு வருஷம் ஆச்சு.
ஓகே
இப்ப எத்தனோ எவ்வளவு கேக்குறேன்னு கேக்குறாரு எத்தனோ பேர் வந்து.
ஓகே சார். ஓகே,
நம்ம கொடுத்துமா நான் சோறு கிடைக்காது எனக்கு, ஏன்னா என் கடவுள் மாதிரி அது.
கண்டிப்பாக. ஓகே
அதுக்குதான் நம்ம சோமநாதன் பேர் வச்சிருக்கிறேன். சின்ன குழந்தை போன கூட ஒண்ணும் பண்ணாது அது.
ஓகே ஓகே சார்.
ரொம்ப சூப்பரா இருக்குது. வந்து பார்க்கலாம், யாரையாவது பண்ணிக்கு வந்தவங்க வந்து பார்த்துட்டு போலாங்க. நம்ம அதுதான் என்ன டைரக்டா அதே கிராஸ் பண்றோம். நல்லா சனி நிக்குதுங்க, எந்த ப்ராப்ளம் இல்லை. யாரே டெய்ரி ஃபார்ம் வச்சுக்கிற சொல்ற பாருங்க, பத்து அருமையால யாருன்னா வச்சிருந்தா ஓ நீங்க ஒரு சொந்த ஒரு காலை வச்சுக்கோங்க.
சார், இப்போ காளைக்குன்னு என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க சார்? தீவன முறை என்ன?
அதான் நான் சொல்லியா சார் அப்படியே உங்களுக்கு கடவுள் தான் ஒரு ஒரு எருமாடு காலையில கடவுள்.
ஓகே. ஆ
ஏன்னா எருமாடுக்கு எவ்வளவு கொடுக்குறோம் அதுல பாதி தான் நம்ம கொடுக்குறது.
ஓகே. ஆ
எத்தனையோ பேர் கேக்குவாரு, என்ன சார் குடிப்பீங்க, எத்தனை டன்னு போடுறீங்க தீனிய, எவ்வளவு சாப்பிடுறது இவ்வளவு சாப்பிடுதான்றாரு.
ஓகே.
சாமி சத்தியமா எங்க வீட்டு கடவுள முருகர், முருகர் சாமி சத்தியமா சொல்றேன், எருமாடுல போடு பாதி தான் நாங்க தீனி போடுறது.
அதாவது
அது கடவுளே இருக்கிறார் உள்ள,
பால் கறக்கிற எருமை மாட்டுக்கு எவ்வளோ போடுறீங்களோ அதே தீவனம் தான், அதில் பாதி தான் காளைக்கு கொடுக்குறீங்க.
அதுல பாதி பாதி தான் தீனி நம்ம போடுறோம்.
காளைக்கு அதுதான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, அவ்வளவுதான், ஒண்ணு இல்லைங்க.
இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் பண்ணுறது இல்லை. ஓகே
அது யாரோ சும்மா ஹரியானத்துல அவங்க எல்லாம் சொல்றாரு, ஆப்பிள் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், நெய் கொடுக்குறோம், அது மொட்டை கொடுக்குறோன்ட்டு.
சரிங்க.
எங்க சர்வீஸ்ல நான் பீத்த வரைக்கும் எதுவும் நான் கொடுக்கவே இல்லை.
Okay sir.
என்ன ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் இப்போ தான்.
அப்போ என் வீடியோ பார்த்துருக்கீங்களா? கிராமத்து விவசாய நண்பன் அப்பப்போ வீடியோ போட்டு காணாம போயிடுவாங்க.
அப்படிங்களா? எனக்கு நான் அவ்வளோ நான் மேக்ஸிமம் நான் அவ்வளோ இது
இப்போ நான் என்னோட கான்செப்ட் என்னன்னாக்கா மில்கிங் கிடையாது. நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கெடாரி கேட்குறாங்க. ஸோ கெடாரி வாங்கிட்டு போய் இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த ஸ்டேஜில் விற்கலான்னு சொல்லுவோம். அதுதான் நல்லது.
எங்கள் என்னோட பிளான் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் மாதிரி அமைச்சு அதில் வர மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ண.
ஒரு முரா பஃபலோவுக்கு ஒரு எருமைக்கு எவ்வளோ இடம் பிடிக்கும் சார்?
நாலு அடிக்கு ஒரு எருமை கட்டுங்க சார் போதும்.
நாலு அடிக்கு ஒரு எருமை கட்டினா.
நாலு அடிக்கு ஒரு எருமை, ஒரு ஏழு அடி நீட்டம் ஷெட்டு, ஏழு அடி நீட்டம், ஏழு அடி இருக்கணும்.
ஆ ஏழு அடி நீட்டம். இந்த நீட்டம் வந்து ஏழு அடி. ஆ சரிங்க சார்.
பில்லு சாப்பிட்றதுக்கு இல்லை குழந்தைக்கு என்ன அது பேரு, தீனி சாப்பிட்றதுக்கு வந்து ரெண்டு அடி வைங்கோ.
ஆமாம் சார். தொட்டி தொட்டி. Okay sir.
அப்புறமா இடம் நல்லா ஷெட்ல இருந்துச்சுன்னா இன்னொரு ஷெட்டு வேணுமானா தனியா ஒரு அஞ்சு அடி கேப் விட்டுட்டு திரும்ப இன்னொரு ஷெட்டு போடுங்க.
ஆ ம் அந்த பக்கம்.
ஆமாங்க, நடக்கிறதுக்கு போறதுக்கு மினி டிராக்டர் போயிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி வேணுங்க.
ஓகே. ஆ சரிங்க சார்.
ஒரு வாட்டி யாரும் ஆகட்டும் எருமாடு வச்சவங்க வைக்கிறவங்க எப்படி இருந்துச்சுன்னா இங்க வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலாம்.
ஆ பார்த்துட்டு போகலாம்.
யாப்போ வந்தவங்கள யாவும் வந்தேன் ரொம்ப ஒன்றும் கேட்க மாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா வந்து சந்தோஷமா பார்த்துட்டு போலாங்க.
சரிங்க.
ரொம்ப பேர் தமிழ்நாட்டுக்காரெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு, வராரு.
ஓகே ஓகே சார்.
அதுதான் சார்.
சரி.
இது இதோட உங்களுக்கு வெரி சமாச்சாரம் வேணுமானா ஸ்ரீ குரு மகாராஜ் அவர்கிட்ட கேளுங்க, சொல்வார்.
ஆ Okay sir.
ஏ தோடா ஸ்டாப் करो फर्स्ट the change करो बाद में.
சார் இது பாருங்க, இது நம்ம எருமாடு போடுற சாணி சார். இது ஒரு மாசத்துக்கு ஒரு தொட்டி ரொம்பது.
Okay sir.
இது
ஒரு மாதத்துக்கு ஒரு தொட்டி ரொம்புது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வில்லேஜ்கார் ரைத்தவங்க வந்து எட்டு மாசம் ஒன்பது மாசம் வரைக்கும் அட்வான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே
அப்பயா நம்மளுக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம்.
ஓகே. இது ஆழம் எவ்வளோங்க சார்?
இது வந்துட்டு பதினே பதிமூணு அடி ஆழம் இருக்குது.
பதிமூணு அடி ஆழம்.
ஆமா, ஒன்பது டிப்பர் லாரி ஆகுது சாணி. பத்து சக்கர வண்டியில ஒன்பது டிப்பர் லாரி.
ஓகே ஓகே. ஓ ஓகே ஓகே.
நல்ல பியூர் சாணி வருதுங்க. நம்மளுக்கு பில்லுக்கு மண்ணு எதுவும் நாங்க போடுறது இல்லைங்க.
சரிங்க சார். ஓகே.
பியூர் சாணி.
ஆ
இங்கெல்லாம் லோக்கத்துக்காரு திராட்சை அப்புறமா வேற வேற என்னென்ன இருக்குது கே இதுல நிலத்துல பண்றது எல்லாம் ரொம்ப ஆளுங்க வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் பண்ணிட்டு எடுத்துன்னு போறாருங்க.
ஓகே. சரிங்க சார். ஆ Okay okay.
இது வந்துட்டு பீரு பிராந்தி வேஸ்டேஜ் ஓட்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் காலையில சொல்லி அதுதான்.
ஆ ஆமாம் சார். ஆமாம்.
இது பெரிய டெய்ரி ஃபார்ம் யாரே வச்சா கூட இது யூஸ் பண்ணுங்க, நல்லா நல்ல லாபம் வருங்க.
ஆ ஆ ஆ Okay okay sir. இது வந்து பீர் வேஸ்ட்டு.
ஆ பீர் வேஸ்ட்டுங்க
ஓகே ஓகே.
பாருங்க, உள்ள அரிசி அரிசி அப்படியே இருக்குங்க.
ம்
நல்லா பால் வருது, சூப்பரா இருக்குங்க.
சரி. ஓகே சார். இது கிலோ எவ்வளோ சார்?
இது கிலோ வந்து நம்மளுக்கு இங்க வந்து வாடகையோட பத்து ரூபாய்க்கு வருதுங்க பெங்களூர்ல இருந்து.
ஆ
அறுபத்தஞ்சு வருஷமா ஒரே ஏஜென்ட் வெங்கடப்பான்னு சொல்லிட்டு போடுறாரு நம்மளுக்கு.
ஓகே Okay okay sir. Sir இந்த ஷெட்டு வந்துட்டு ஃபுல்லாக கவு மட்டும்.
ஆமாங்க, இங்க வந்துட்டு நம்மளுது ஒரு இருபத்தஞ்சு பசு இருக்குதுங்க நம்மளுது.
சரிங்க. Okay sir.
இருபத்தஞ்சு பசு. இங்கெல்லாம் செனை அருமாடுங்க கட்டியிருக்கிறோம் நாங்க.
ஓ, செனை எருமை மாடு இங்கே தனியாக.
ஆ செனை அருமாடு தனியா இருக்குது.
ஓகே.
இது பால் கறக்கிறது ஒரு இருபத்தஞ்சு பசுமாடு இங்க இருக்குது பாருங்க.
சரிங்க. ஓகே.
இந்த குட்டிங் பாதம் நீங்க அசந்துடுவீங்க. நான் சொன்னா இந்த பால் குடிக்கிற குட்டிங்க இருக்குது இல்லையா, இது அந்த ரூம் உள்ள இருக்குது.
சரிங்க சார். ஆ Okay sir.
இதெல்லாம் வெட்டுறதுக்கு போயிட்டு இருந்துச்சு,
ஓ சரிங்க சார். சரிங்க.
வெட்டுறதுக்கு எடுத்து போவாரு அவங்க.
ஓகே.
அந்த முசல்மான் பசங்க எனக்கு வந்து ஆயிரநூறு ஆயிரம் லாபம் கொடுத்துட்டானா எனக்கு எடுத்து வந்து கொடுத்தாரு.
சரிங்க. ஆ ஓ,
அதெல்லாம் பால் கொடுத்துட்டு நான் வளர்த்துட்டு இருக்கிறேன் நான். இப்ப
இது எல்லாமே காளைகள், காளைக்கண்ணு குட்டிங்க.
பொட்டை கண்ணுங்க, பொட்டை கண்ணுங்க கொடுத்துட்றாரு நம்ம இங்க இருக்கிற லோக்கல் ஆளு.
ஓ, கெடேரி கண்ணு. ஓ
காசு வேணும், எமர்ஜென்சி காசு வருது.
சரிங்க.
ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கொடுத்தானா உடனே கொடுத்துட்றாரு.
ஆ
பொட்டுக்கண்ணு ஆகட்டும் களைக்கண்ணு ஆகட்டும்.
ஓகே ஓகே.
இப்ப ரெண்டு மூணு பேர் நம்மளுக்கு முசல்மான் பசங்க பழக்கம் இருக்குது.
சரிங்க சார்.
ஆனா இந்த மாதிரி குட்டி எடுத்து வந்திருக்கான். அவன் ஆயிரம் வாங்கிட்டோம், ஆயிரத்தி இரநூறு வாங்கிட்டோம். நான் மூணாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து நான் வாங்குறேங்க.
ஓ
பாருங்க, அந்த மாதிரி குட்டிங்க இதெல்லாம் ஆயிட்டு இருக்குது பாருங்க.
அதான் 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 அதான்.
இதெல்லாம் பாருங்க, அது அறுக்கிறது போயிட்டு இந்த குட்டிங்க தான் இதெல்லாம்.
Okay okay.
நான் டெய்லி காலைல ரெண்டு லிட்டரு, சாயங்காலம் ரெண்டு லிட்டரு பால் ஊட்டிட்டு நான் வளர்த்துட்டு பாருங்க.
ஆ okay
இந்த பெரிய குட்டி கூட ஆயிருக்குது இப்போ, அது அதுதான்.
okay sir. Okay okay sir. Okay. Social சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, நம்ம இந்த டெய்ரி பாரத்துல லாபமோ நஷ்டமோ நான் எதிர்பார்க்கறது இல்லை.
ஓகே.
நீ நம்பினா நம்ப, விட்டா விடுங்க.
சரிங்க sir.
எங்க வீட்டு கடவுள் முருகர், Murugar சாமி சத்தியமா சொல்றேன் நானு, நஷ்டம் லாபம் நான் பார்க்க மாட்டேன்.
Okay okay ஓகே. சரிங்க.
எனக்கு என்னவோன்னா நோ வாயில ஜீவத்து நல்லா இருக்கணும், அவ்வளவுதாங்க.
ஓகே. சரிங்க.
எத்தனையோ பேர் இப்ப எங்க பையன் வந்து இதே சாணி எடுத்துட்டு இன்ஜினியர் படிச்சுட்டு இன்னைக்கு அமெரிக்கால இருக்காரு எங்க பையன்.
ஆ ஓகே Okay okay okay.
எங்க பையனை நம்ம சொல்றதுக்கு எனக்கு எனக்கு ரொம்ப இது வருது. ஏன்னா அவ்வளோ ரொம்ப பெருமையான, ரொம்ப பெருமை, சூப்பர் ஆள் என் பொ பையன் பிறந்திருக்கிறான் எனக்கு.
பெ பெருமையாக இருக்கு. ஓகே. சரி சரிங்க.
அந்த மாதிரி ஆளு கூட அவன் சொல்றான், யாப்பா அறுபத்தஞ்சு வருஷம் அவகிட்ட ஆக போகுது, நீ ரிட்டையர்ட் ஆயிட்டு நம்ம கிட்ட ஜொத்துல இரு, நீ ஆறு மாசம் இங்கே ஆறு மாசம் பொண்ணுகிட்ட தங்கச்சி கிட்ட இருன்றான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே
எனக்கு என்னவோ இந்த இருக்க உயிர் இருக்கிறவருக்கும் இது சேவை பண்ணலாம், இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தான் எனக்கு பெரிய எண்ணெய்.
okay sir. Okay okay.
எப்படிங்க பாருங்க, இப்படிங்க குட்டிங்கள்.
அது எல்லாமே குட்டிங்க.
ஆமாங்க
சார். இந்த ஷெட்டு அப்படியே ஓப்பனாக விட்டீங்களே சார்?
சார், இது ஓப்பனா விட்டுமானா, ஏன்னா இப்ப எதனா மாடுங்க எதனா நோண்டுது, அது புண்ணாயிடுச்சு என்ன நம்ம விடுறதுக்குன்னு நம்ம பண்ணோம்.
ஆ ஓகே. ஆ சரிங்க சார்.
ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னா, இது குட்டிங்க வருஷம் குட்டி, ஒன்றரை வருஷம் குட்டி, ரெண்டு வருஷம் குட்டி எல்லாம் நம்ம இதெல்லாம் விட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்ப யாராவது ஒரு ஐம்பது குட்டிங்க இருக்குது, எரமாடு குட்டிங்க.
ஓகே. சரிங்க. Okay okay.
இது ஏன் என்ன விட்டோம்னா, இதுக்கு என்ன புதுசா நம்ம தீனி போடுறது இல்லை.
ம் சரிங்க சார்.
எரமாடு பசுமாடு மிச்சம் ஆச்சு தீனி இருக்குது இல்லையா, அது எடுத்து வந்து எக்ஸ்ட்ரா போடுறோம்.
ஆமாம். ஓ
மூணு மூணுல இருக்கிறது தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அந்த தீனி சாப்பிட்டு நல்லா வளர்க்குதுங்க இங்க பொழுது.
வள ஓகே ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலுக்கு நீங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு, உங்கள் ஃபார்மை வந்து நமக்கு வீடியோ பதிவு பண்ண அனுமதி கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க தமிழ்நாட்டுல இருந்து நாங்க இங்க நீங்க வந்து நம்ம பண்ணை பத்தி நீங்க நம்ம யாருக்கு பண்ணுவோம், யாருக்கே ஆகட்டும், யூடியூப்காருக்கு வந்து எடுங்க நாங்களது நான் யாருக்கும் சொல்ல மாட்டோம்.
ஓகே ஓகே ஆ ஓகே சார்.
எங்க பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து இங்க வந்து எடுத்திருக்கிறீங்க, உங்களுக்கும் பெரிய வணக்கம், நன்றிங்க.
ஓகே சார். நன்றிங்க சார். நன்றி. Thank you sir.